தடட
வண்டி வெளியில போட்டு வண்டி வெளியில போட்டு ஓகே டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரு புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மந்தையம்மன் துணையோடு தேவசேரி ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்கள் மதுரை மாவட்டம் தான்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சேரும் சிறுகுடி நாடு பி எஸ் நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த அலங்கா நல்லூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த தாய் கிராம மேலவளவு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய இராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகி மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் எஸ் பாண்டியன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மறவர் நாடு உத்தப்பட்டி சிவா மகேந்திரன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி காலிக்காரன் துணையோடு மோகன் தவமணி அவரது வில்லங்க பிரதர்ஸ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக இராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாடு உடையூர் கார்த்திக் சார்பாக ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் குழு அழகாபுரி பட்டி.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய இராமநாதபுரம் மாவட்ட தலைவர் திரு எஸ் பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அலங்கா நல்லூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சேரும் சிறுகுடி நாடு பி எஸ் நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூர் மந்தையம்மன் துணையோடு தேவசேரி ஏபிஜே பரமன் பிரதர் சார்பாக
சீரோடு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மெக்கானிக்கல் சங்க அங்கத்தினர்களை விழா கமிட்டியின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றோம். சிறப்போடு சீரோடு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வட மஞ்சுவிரட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மெக்கானிக்கல் சங்க உறுப்பினர்களை விழா மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றோம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் அலங்கா நல்லூர் மந்தையம்மன் துணையோடு தேவசேரி ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீபோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் வேலையா, கருமை நிற நாயகமா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீக்கியர்கள் கைதட்டுங்கள். சிவகங்கை நகர் மகிழ் தேவர் சார்பாக மதுரை அலங்கா நல்லூர் மந்தையம்மன் துணையோடு தேவசேரி ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்போதும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் வலை மீது ஏறி அழகர் வலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை பாதம் பெற்று அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்தினார். சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மறவர் நாடு உத்தப்பட்டி சிவா மகேந்திரன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறை பட்டி கலிக்காரன் துணையோடு மோகன் தபவனி அவரது வில்லங்கம் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக இராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் ஆப்பநாடு உடையூர் கார்த்திக் சார்பாக ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் குழு அழகாபுரி பட்டி தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருவார். அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தவர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பாரநூறு மண்ணுடா எங்க ஊரு?
அந்த வீரமாலை அருளால் ஆடுது மாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. பட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தெண்டலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடகயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலி உன் பாதத்தால் பொழுது கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆதியூர் மண்ணின் மைந்தர் N Kesavan P A L I C முகவர் மண்டல மேலாளர் மன்ற உறுப்பினர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை தட்டி பறித்திட காளையா கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக M Kesavan P A L I C முகவர் மண்டல மேலாளர் மன்ற உறுப்பினர் ஆதியூர் மண்ணின் மைந்தர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூர் மந்தையம்மன் துணையோடு தேவசேரி ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு.
பி எஸ் நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அறிவுமிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் பேடியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூர் மந்தையம்மன் துணையோடு தேவசேரி ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் மூடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான்.
என் நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தியபடியே மதுரைக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை.
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா?
கை தட்டுங்கள்.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அடுத்தனார் கோட்டை ஆதி அவர்களையும் சேகர் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அப்ப அறிவிச்ச மாடு அறிவிச்ச டீம் வாடிவாசல் வந்துடுறேன். டீம் உள்ள வந்துருங்க. அழகாபுரிப்பட்டி வேட்டை புலி ஐயனார் கொஞ்சம் உள்ள வந்துருங்க. யாரு முதல்ல வரையில அஞ்சு நிமிஷம் டயம். அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள வரலைன்னா யார் முதல்ல வராலும் வெற்றி. பாத்துக்கங்க. விழா குழுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க, பாத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர்.
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட சொல் கொண்ட வீரம் இன்று தளராத ஓட்டம் என்றென்று மன சீவி நிற்கும் அலங்கா நல்லூர் காளையின் கொம்பு அழகுதான். அதை ஏவி நின்று வாழ்ந்தோக்கு வி எஸ் நகர கருப்பர் குழு வீரனவன் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா, இல்லை குழு வானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அலங்கா நல்லூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூர் வந்தயம்மன் துணையோடு தேவசேரி ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில எப்படியும் அடக்கியே தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வி நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே அடந்தனார் கோட்டை விழா கமிட்டி ஆதி அவர்களையும் சேகர் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆடுபடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
எங்க பாப்பா
கடைசி
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வர்ணனையாளரை பாராட்டி ஏ மணக்குடி கோவிஸ்கா டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வழங்கிய அன்பு அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வர்ணனையாளரை பாராட்டி ஏ மணக்குடி கோவிஸ்கா டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
உண்மையிலே கொடுத்தாரா? சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சிறப்பான காளையா. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடங்கள்.
நல்ல ஜோரா கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எல்லாம் அமைதியா இருக்கு. எல்லாம் ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டின
சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூர் மங்கையம்மன் துணையோடு தேவசேரி ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படியும் அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாப்பா வாழ வர பிடிச்சிருந்து சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை கவனம் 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 கவனம்.
மாட்டை விட்டுருங்கண்ணே.